அறம் வளர்க்கும் அமுத மொழியாம், ஆதியில் தோன்றிய அருமை மொழியாம், இனிமை கூட்டும் இன்ப மொழியாம், ஈடில்லா புகழ் கொண்ட இனிய மொழியாம், உலகம் போற்றும் உன்னத மொழியாம், ஊற்று போல் சுரக்கும் மொழியான முத்தமிழுக்கு என் முதற்கண் வணக்கம். மகாகவி, விடுதலை போராட்ட வீரர், தமிழாசிரியர், எழுத்தாளர், இலக்கியவாதி, சமூக சீர்திருத்தவாதி என்று பன்முக திறமை கொண்ட பார் போற்றும் நமது பாரதியார் அவர்கள் சிறந்த பத்திரிகையாளராக எவ்வாறு திகழ்ந்தார் என்று பத்திரிகையாளர் பாரதி என்ற தலைப்பில் உங்களுடன் உரையாற்ற வந்துள்ள பாரதி கண்ட புதுமை பெண் தா பிரணிதாவின் அன்பு வணக்கத்தை உங்கள் அனைவருக்கும் உரித்தாக்குகிறேன். சமூகத்தின் காரிருளை அகற்றும் பணியையும் சமூகத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பணியையும் செய்யும் பத்திரிகை துறையில் பாரதி பகலவனாக திகழ்ந்தார். பத்திரிகையின் இன்றியமையாத நோக்கங்களான தெரிவித்தல், அறிவுறுத்தல், மகிழ்வித்தல், விலையாக்கல் ஆகியவற்றை பின்பற்றி பத்திரிகைகளை நடத்தி முத்திரை பதித்தவர் நம் பாரதி. தமிழகத்தின் முதல் நாளிதழான சுதேசமித்ரனில் பணியாற்றிய பெருமையுடையவர் நமது பாரதியார் அவர்கள். தொடர்ந்து சக்கரவர்த்தினி, இந்தியா, விஜயா, கர்மயோகி, தர்மம், சூரியோதயம் உள்ளிட்ட தமிழ் பத்திரிகைகளிலும் பாலபாரதா, யங் இந்தியா ஆகிய ஆங்கில பத்திரிகைகளிலும் பணியாற்றியுள்ளார். இந்தியா, சக்கரவர்த்தினி பத்திரிகைகளுக்கு அரசாங்கத்திடம் பதிவு செய்து கொண்ட மனுவில் ஆசிரியர் பெயர் சி. சுப்பிரமணிய பாரதி, பதவி பத்திரிகையாளர் என்றே குறிப்பிட்டுள்ளார். எழுதுகோல் தெய்வம், இந்த எழுத்தும் தெய்வம் என்று கொண்டாடியுள்ளார். தமிழ் பத்திரிகை துறையில் பல புதுமைகள் செய்த முன்னோடி நம் பாரதி என்றால் அது மிகையாகாது. வெறும் தகவல்களையும் பொழுதுபோக்கு அம்சங்களையுமே வெளியிட்ட அன்றைய பத்திரிகைகளுக்கு மத்தியில் தான் ஆசிரியராக பணியாற்றிய சக்கரவர்த்தினி பத்திரிகையில் குழந்தை திருமணம், வரதட்சணை கொடுமை, கைம்பெண் கொடுமை ஆகியவற்றிற்கு எதிராகவும் பெண்மை அறிவோங்க பீடுயரும், பெண்மைதான் உண்மையுற ஓங்கும் உலகு என்று பெண் கல்வி, பெண்களின் முன்னேற்றம் ஆகியவற்றை வலியுறுத்தியும் தொடர்ந்து எழுதியுள்ளார். இந்திய பத்திரிகை உலகில் கேலி சித்திரங்களை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் நமது பாரதியார். இந்தியா, விஜயா ஆகிய பத்திரிகைகளில் தமிழாண்டு, மாதம், தேதி குறிப்பிட்டு வெளியிட்டார். அதேபோல் பக்க எண்களையும் தமிழில் குறிப்பிட்டார். பத்திரிகையின் தலைப்பை தமிழில் மட்டுமே அமைத்த பெருமையும் நம் பாரதியையே சேரும். தர்மம் என்ற பெயரில் ஒரு இதழை தொடங்கி அதை மக்களுக்கு இலவசமாக விநியோகம் செய்தார். பத்திரிகைகளின் ஆண்டு சந்தாவை வாசகர்களின் வருமானத்திற்கு தகுந்தவாறு மாணவர்களுக்கு மட்டும் மிகவும் குறைந்த ஆண்டு கட்டணம் இருக்குமாறு அமைத்தார். செய்தி பத்திரிகைகளிலும் வாசகரின் ஆர்வத்தை கூட்ட கதை, கவிதைகளை வெளியிட்டு வாசகர்களை விவாதத்திலும் பங்கேற்கச் செய்தார். புனை பெயர்களில் எழுதி புதுமை செய்தவர் நம் பாரதி. இலசை சுப்பிரமணியன், வேதாந்தி, ஷெல்லிதாஸ், ராமதாசன், காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி என்பவை பாரதியின் புனை பெயர்கள். ஒரு பத்திரிகையாளராக பாரதி விடுதலை போராட்டத்திற்கு ஆற்றிய பணிகள் அளப்பரியது. இந்தியா வார இதழில் பொறுப்பாசிரியராக பணியாற்றிய பொழுது இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காமல் ஒதுங்கி இருந்தவர்களையும் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு ஆதரவு தெரிவித்தவர்களையும் கடுமையாக விமர்சித்து கட்டுரைகளை எழுதினார். இந்தியா பத்திரிகையில் ஆங்கிலேய அரசுக்கு எதிராக தொடர்ந்து எழுதினார். கேலி சித்திரங்கள் மூலம் அரசியல் நிலவரங்களை பாமர மக்களுக்கும் கொண்டு சேர்த்தவர் நமது பாரதியார் அவர்கள். சுதேசியம், அந்நிய பொருள் எதிர்ப்பு போன்றவற்றை தமது பத்திரிகையில் எழுதி இளைஞர்களை சுதேசிய பிரச்சாரத்திற்கு தயார் செய்தார். பாரதியின் எழுத்துக்கள் இந்திய மக்களிடையே வீரத்தையும் விடுதலை வேட்கையும் தூண்டுவதைக் கண்டு அச்சம் கொண்ட ஆங்கிலேய அரசு 1908இல் புதிய பத்திரிகை கட்டுப்பாடு சட்டத்தை கொண்டு வந்து இந்தியா பத்திரிகையை தடை செய்தது. பத்திரிகை மகாகவி பாரதியின் வரலாற்றோடு இரண்டர கலந்திருந்தது. இந்தியா பத்திரிகையில் வெளிவந்த காரசாரமான கட்டுரைகள், கார்ட்டூன்கள் காரணமாகத்தான் பாரதியார் கைது செய்யப்படும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். இந்தியா பத்திரிகையின் ஆசிரியர் என்ற முறையில்தான் 1906இல் கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டார். வன்முறை மூலம் உருவாக்கப்படும் ரஷ்யாவின் சோசியலிச சமுதாயம் நிலைக்காது என்று 1920இலேயே தீர்க்க தரிசனமாக எழுதினார். இவ்வாறு பத்திரிகை துறையின் முன்னோடியாகவும், புதுமைகளை புகுத்தியவராகவும், பெண் விடுதலைக்காக பாடுபட்டவராகவும், விடுதலை வேட்கையை தூண்டியவராகவும், தீர்க்க தரிசியாகவும் பல பரிமாணங்களை கொண்டிருந்த நமது முண்டாசு கட்டுடையோன், முழு நிலவு பொட்டுடையோன், அழியாத புகழுடையோன், அறம் வளர்க்கும் ஆற்றலுடையோன், தாய்நாட்டு பற்றுடையோன், தமிழ்மொழி சிறப்புடையோன், பல மொழி புலமையுடையோன், பார் போற்றும் பண்புடையோன் நமது பத்திரிகையாளர் பாரதியின் புகழை நாமும் நாளும் பரப்புவோம். வாழ்க பாரதி, வளர்க பாரதியின் புகழ். வந்தே மாத்தரம், வந்தே மாத்தரம். நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.